வாங்க குழந்தைகளா, இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா புறாவும் கழுகோடைய கதையை பற்றி பார்க்கலாமா? அந்த காட்டில் புறா கூட்டம் ஒன்று வசித்து வந்தது. ஒரு நாள் எதர்ச்சியாக அந்த பக்கம் வந்த பருந்தின் கண்களில் புறா கூட்டம் தென்பட்டது. புறாக்களை பார்த்த பருந்துக்கு எச்சில் ஊறியது. ஏதாவது ஒரு புறா தனியாக வரும், அதை எப்படியாவது தின்றுவிடலாம் என்று நீண்ட நேரம் மறைந்திருந்து நின்றதுதான். ஆனால் ஒரு புறா கூட கூட்டத்தை விட்டு தனியாக பிரியவில்லையாம். இரை தேடும்போது கூட ஒன்றாக இருந்தன. எனவே அந்த கழுகு யோசிச்சுதான், தந்திரத்தால் மட்டுமே இவைகளை வெல்ல முடியும் என நினைத்து அதை செயல்படுத்த ஆரம்பித்தது. இரை தேடிக்கொண்டிருந்த புறாக்களிடம் சென்று, அழகிய புறாக்களே, நீங்கள் அனைவரும் ஒற்றுமையோடு இருப்பது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. ஆனால் என்னைப் போல வலிமை வாய்ந்த ஒருவர் உங்களுக்கு தலைவனாக இருந்தால் யாராலும் உங்களை எதுவும் செய்ய முடியாது என கனிவோடு கூறியது. பருந்தின் பேச்சில் மயங்கிய புறாக்கள் அதை தங்களுடைய தலைவனாக ஏற்றுக்கொண்டன. அன்று முதல் தினமும் ஒவ்வொரு புறாவாக காணாமல் போய்க் கொண்டிருந்தன. இதனால் மற்ற புறாக்கள் கவலைப்பட ஆரம்பித்தன. அந்த பருந்தும் அவர்களோடு சேர்ந்து கவலைப்படுவதாக நடித்து கொண்டிருந்தது. ஆனால் கொஞ்ச நாளிலே புறாக்களை காணாமல் போவதற்கு காரணம் பருந்துதான் காரணம் என்பதை கண்டுபிடித்து விட்டன. எல்லா புறாக்களும் ஒன்று கூடி இந்த பருந்தை எப்படி துரத்தலான்னு பிளான் பண்ணிச்சுங்களாம். எல்லா புறாவும் ஒன்று கூடி என்ன பண்ணுச்சாம், அந்த புறாவை பருந்தை வந்து அடி அடி அடின்னு அடிச்சுச்சாம். அடி அடின்னு அடிக்கவே என்ன பண்ணுச்சாம், அந்த பருந்து ஓடி போயிடுச்சாம். நீதி: எதிரியை கூட வைத்து கொண்டால் இழப்புகள் மட்டுமே மிஞ்சும். பாய் குட்டீஸ்.